சொல்ற, பயப்படாதீங்க. அநேக வாக்குத்தத்தங்கள் நமக்கு கொடுத்திருக்கிறார் வேத வசனத்தின் மூலமாக. ஏசாயெல்லாம் படிச்சு பாருங்க. பயப்படாதுங்கள், நான் உன் வலது கரத்தில் உன்னை தாங்குவேன், தப்பி வைப்பேன், ஏந்துவேன். தாய் கூட மறந்துடலாம், நான் உன்னை மறக்க மாட்டேன். நீ உயிரோடு இருக்க நாளெல்லாம் ஒருவன் உனக்கு எதிர்த்து நிற்பதில்லை. நான் மோசேயோடு இருந்தது போல உன்னோடு கூட இருப்பேன். நீங்க சும்மா இருங்க, நான் உங்களுக்காக யுத்தம் பண்றேன். அநேக வாக்கு தத்தங்களை கர்த்தர் நம்மளுக்கு கொடுத்து நம்மோடு கூட இருக்கிறார். ஆவியில் நம்மோடு கூட இருக்கிறார். ஆவியான தாமே நம்ம தேவனுடைய பிள்ளைகளாக இருக்கிறோம் என்று சாட்சி கொடுத்திருக்கிறார். ஆனா நம்ம வாழ்க்கையில ஏதோ ஒரு அலைகள் போல பிரச்சனைகளும் கடல் காற்றை போல போராட்டங்களும் வாழ்க்கையில வரும்பொழுது நம்ம கலக்கம் அடைகிறோம். அது மனிதனுக்கு இருக்கிற ஒரு இயல்பு தான். ஆனால் கர்த்தர் கொடுத்த வாக்குத்தத்தத்தை மறந்துடாதீங்க. கர்த்தர் உங்களோடு கூட தான் இருக்கிறார். ஏசப்பா நம்மோடு கூட தான் இருக்கிறார். அவர் ஒருபோதும் நம்மை விட்டு விலகுவதும் இல்லை, கை விடுவதும் இல்லை. அவர் நம்மளோடு ஆவியில இணைந்திருக்கிறார். அல்லேலூயா. நாம் தேவனுடைய ஆஹ் ஆலயமாக இருக்கிறோம். நம்ம ஒரு பொழுதும் கலக்கம் அடைய தேவையில்லை. நம்ம ஒரு ஒரு பொழுதும் ஆலையில மூழ்கி போக மாட்டோம். ஒரு பொழுதும் நாம் பிரச்சனை மாட்டி மடிந்து போக மாட்டோம். அலைகள் நம் வாழ்க்கையில கடந்து போகலாம், பிரச்சனைகள் நம் வாழ்க்கையில கடந்து போகலாம், கடன் பிரச்சனைகளும் வியாதிகளும் கடந்து போகலாம். நாம் முழுக மாட்டோம் Jesus வின் நாமத்தினால. ஏனால் கர்த்தர் கர்த்தர் நம்மளோடு கூட இருக்கிறார். அல்லேலூயா. மத்தேயு பதினான்காம் அதிகாரம் என்னோடு கூட திருப்பிக் கொள்ளுங்க. மத்தேயு பதினான்காம் அதிகாரத்துல இங்க பேதுரு கடல் மேல் நடப்பார்ல, அந்த சம்பவத்தை காண்பிக்கிறேன் பாருங்க. அவர் எப்படி விசுவாசத்துல வந்து அவர் முடிக்கிறார் பாருங்க. மத்தேயு பதினான்காம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாம் வசனம் வாசிக்கிற பாருங்க. இயேசு ஜனங்களை அனுப்பி விடுகையில் தம்முடைய சீஷர்கள் படவில் ஏறி தமக்கு முன்னே அக்கறைக்கு போகும்படி அவர்களை துரிதப்படுத்தினார். ஏசப்பா காலத்துல பாத்தீங்கன்னா அந்த காலத்துல ஆஹ் கார் கிடையாது, அந்த காலத்துல பிளைட்டு கிடையாது. ஒரு நாட்டுக்கோ இல்லை ஒரு இன்னொரு இடத்துக்கு போக வேண்டும் என்றால் என்ன பண்ணணும்? அவங்க வந்து கப்பல் வழியா தான் போகணும், படகு வழியா தான் போய் ஆகணும். எங்க ஆயா காலத்துலாம் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு முப்பது கிலோமீட்டரு அவங்க அந்த க படகு வழியா தான் வந்து திருமணம் பண்ணியிருக்காங்க எங்க தாத்தாலாம் அந்த காலத்துலயே, எங்க அப்பாவுடைய அம்மாவே. அப்புறம் கொஞ்சம் ஏன்னா ஒன்று ஒரு நூறு வருஷத்துக்குள்ளதான், இன்னும் நூறு வருஷம் சொல்லலாம், அப்பவே படகு யூஸ் பண்ணியிருக்காங்க. அப்போ டெக்னாலஜி இந்த கார் பிளைட்ல கிட்டத்தட்ட ஒரு நூறு வருஷத்துக்குள்ள, ஒரு நூத்தி ஐம்பது வருஷத்துக்குள்ள அதிகமா வளர்ச்சி அதிகமா இருந்தது. கரெக்டு தானே? அப்போ ஒரு தேசத்துல இருந்து இன்னொரு தேசத்துக்கும், ஒரு ஊர்ல இருந்து இன்னொரு ஊருக்கோ, இல்ல ஒரு பட்டணத்திலிருந்து இன்னொரு பட்டணத்துக்கு போக வேண்டும் என்றால் அவர்கள் எது பயன்படுத்தினார்கள்? படகையும் கப்பலையும். ஆமாம், தண்ணி தன் அதாவது தண்ணீர் மேல் பாதை, தண்ணீர் பாதை தான், நீர் பாதை தான் அவங்க பயன்படுத்தினாங்க. அப்படி பயன்படுத்தும் போதுதான் இவர் வந்து ஏசாப்பா வந்து அவர் என்ன பண்றாரு, சீஷர்களை அனுப்பி விடுகிறார். இவர் தனித்து போய் ஜெபம் பண்றார். அந்த வசனம் அது பின்னாடி சொல்றேன் பாருங்க. இயேசு ஜனங்களை அனுப்பிவிடுகையில் தம்முடைய சீஷர்கள் படவில் ஏறி தமக்கு முன்னே அக்கறைக்கு போகும்படி அவர்களை துரிதப்படுத்தினார். அவர் ஜனங்களை அனுப்பிவிட்ட பின்பு தனித்து ஜெபம் பண்ண ஒரு மலையின் மேல் ஏறி சாயங்காலமான போது அங்கே தனிமையா இருந்தார்.
பாருங்க, இயேசு கிறிஸ்து அவர்தான் வானத்தை பூமியை சர்வத்தையும் படைத்தவர். அவர் ஜெபம் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. ஆனா ஜெபம் எவ்வளவு முக்கியம் பாருங்க. அவர் நீதியின்படி செய்கிற தேவன். அவர் ஞானஸ்தானம் எடுக்கும் போது கூட யோவான் ஸ்நானம் சொல்றான், ஆண்டவரே நம்மாலதான் ஞானஸ்தானம் எடுக்கணும், நான் உமக்கு ஞானஸ்தானம் கொடுக்கக்கூடாது. இல்லப்பா, நீதி நிறைவேறும்படி இப்பொழுது நீ இடம் கொடு. அல்லேலூயா. அவர் தம்மை போல மனுஷ சாயலாக வந்தார். வான தேவன் மாம்சத்தில் வெளிப்பட்டார். ஆனால் மாம்சத்தில் அவர் வந்ததுனால அவர் ஜபத்தை எவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கிறார் பாருங்க. அவரே தனிமையில போய் ஜெபிக்கிறார். அல்லேலூயா. தனிமையில ஜெபிக்கிறதுனால தான் அந்த சீஷர் என்ன பண்றாரு, தனிமையில அனுப்பி விடுறார். வீட்டுக்கு அனுப்பிச்சு விட்டாரா இல்ல வேற பட்டணத்துக்கு ஊழியத்துக்கு அனுப்பிச்சு விட்டாரா எனக்கு தெரியல. ஆனாலும் இவர் தனிப்பட்ட ஜெபத்துல இருக்கிறார். ஒவ்வொரு மனுஷனுக்கும் தனிப்பட்ட ஜெபம் ரொம்ப முக்கியம். தனிப்பட்ட ஆண்டவர் கூட ஐக்கியம் ரொம்ப முக்கியம். தனிப்பட்ட ஆராதனை ரொம்ப முக்கியம். நமக்கு சபையில வந்து கலந்து கொள்கிறோம், இந்த மாதிரி கான்ஃபரன்ஸ் காலில் கலந்து கொள்கிறோம், இதெல்லாம் ஓகே தான். இது விட மேலான தனிப்பட்ட ஜெபத்துல முழங்கால் படிட்டு அப்பாவை ஏசப்பாவை ஆராதிப்பதும் துதிப்பதும் அவரோடு கூட சன் ஆஹ் பேசுவதும் அவருடைய பிரசன்னத்துக்குள்ளாக களி கூறுவதும் ரொம்ப முக்கியமா, அது முக்கியமான காரியமா இருக்கிறது. அவர் ஜனங்களை அனுப்பிவிட்ட பின்பு தனித்து ஜெபம் பண்ண ஒரு மலையின் மேல் ஏறி சாயங்காலமான போது அங்கே தனிமையா இருந்தார். இருபத்தி நாலாம் வசனம். அதற்குள்ளாக படவு நடுக்கடலிலே சேர்ந்து எதிர்காற்றா இருந்தபடினால் அலைகளினால் அலைப்பட்டது. இவங்க போன படகு, சீஷர்கள் போன படகு என்னாச்சுன்னா இன்னும் நடுக்கடல்ல போயிடுச்சு. எதிர்காற்று பலமா இருக்குது, அந்த கடல்ல மாட்டிடுச்சு. ஒரு சில அலைகள் பார்த்தீங்கன்னா அந்த கடல் பகுதியில் இருக்க நமக்கு தெரியும். இந்த புயல் புயல் இதெல்லாம் பயங்கரமா வரும் பொழுது அந்த நம்ம கரை ஓரம் தான் வந்து அலைகள் அடிக்கும். ஆனா இந்த புயல் டைம்ல காற்று வேகமா இருக்கிற டைம்ல பாத்தீங்கன்னா நடுக்கடல்ல கூட அலைகள் அடிக்கும். ஒரு ஒரு கடலுக்கு போறதுக்கு பாத்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட ஒரு ஒரு ஐநூறு மீட்டருக்குள்ளதான் அந்த அலைகளை அடிக்கும். அலைகளுடைய வேகம் அதிகமா இருக்கும். அந்த ஐநூறு மீட்டருக்குள்ள தாண்டிட்டோம்னா அதுக்கப்புறம் அலை அடிக்காது. அது கடலுடைய படைப்பு அப்படி இருக்குது பாருங்க. முழுமையா வந்து அந்த அலைகள் எல்லாம் ஆஹ் கடல் முழுவதும் அடித்து கொண்டிருந்தால் மனிதன் யாரும் உள்ள போக முடியாது, மீனை பிடிக்க முடியாது, நீர்வழி பாதை பயன்படுத்திருக்க மாட்டாங்க. அப்ப கடல் ஒரு குறிப்பிட்ட தூரத்துக்கு தான் அலை அடிக்கும். அதுக்கப்புறம் ரொம்ப அமைதியா கோலமெல்லாம் அமைதியா இருக்கும். புரியுதுங்களா? ஆனா இவங்க வந்து காற்று அதிகமா இருக்கிறதுனால ஆஹ் அந்த புயல் காற்று காலங்களுக்கு பாத்தீங்கன்னா நடுக்கடல கூட அலைகள் அடிக்க ஆரம்பிக்கும், படகு மேல அடிக்க ஆரம்பிக்கும். அப்ப படகுல கவுழ்த்தி போடும். அப்போ ரொம்ப கஷ்டம். இந்த கரையை வந்து கடலுக்குள்ள போகும்போது படகு கவிழ்ச்சா உடனே கரை வந்துடும். ஆனா நடுக்கடல்ல படகு அவிழ்ந்து போச்சுன்னா, கவிழ்ந்து போச்சுன்னா எப்படி வருவாங்க? எல்லாரும் மரணத்தை தான், மரணத்துக்குள்ளாக போவாங்க. அதனால அவர்கள் எல்லாரும் பயப்படுறாங்க. அவர்கள் மீட்கப்படி தான் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அங்க போறார் பாருங்க. அதற்குள்ளாக படகு நடுக்கடலை சேர்ந்து எதிர்காட்டா எதிர்காட்டா இருந்தபடினால் அலைகளினால் அலைப்பட்டது. இரவின் நாலா ஜாமத்திலே இயேசு கடல் மேல் நடந்து அவர்களிடத்திற்கு வந்தார். இயேசு என்ன பண்ணாரு? நாலா ஜாமத்துல அவர்களிடத்தில் வருகிறார். இந்த படகுல யார் அனுப்புனது? ஏசப்பா தான் அனுப்பி விட்டார். ஏசப்பா அனுப்பி விட்டதுனால அனுப்பி விடும்பொழுது ஏதோ அலைகளினால மாட்டீங்கன்னு சொல்லிட்டு இவர் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இவரு நம்ம தீர்க்கதரிசன வரத்தின் மூலியமா பார்க்கிறார் அவர். அல்லேலூயா. அவருடைய கிருபினால், அவருடைய ஞானத்தினால, அல்லேலூயா, அதே வரங்களை தான் கர்த்தர் நம்மளுக்கு கொடுக்க வல்லமுள்ள தேவனாக இருக்கிறார். அல்லேலூயா. பாருங்க, அப்போ அவர் பார்க்கிறார், ஜனங்கள் என் சீஷர்களை மாட்டிக்கொண்டார்கள் என்று. இந்த சீஷர்கள் கூப்பிடல, இந்த சீஷர்களை ஏசப்பா வந்து நோக்கி கூப்பிடல. அந்த ஏசப்பா கூட இன்னொரு இடத்துல வந்து படகு புயல் காட்டுல மா மாட்டிக்கொள்வாங்க. அவர் தலையணை அடி தலைகாணி வச்சு தலையணை வச்சு தூக்கி கொண்டிருப்பாரு. போதகரே, நாங்கள் மடிந்து போவது நமக்கு கவலை இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு கவலை குறித்து அங்க பேசுறத பார்ப்போம் நம்ம. ஆனா இங்க வந்து ஏசப்பா கூட இல்ல. ஆனாலும் ஏசப்பா போயிட்டு என்ன பண்ணல, கூப்பிடல, இவங்க கூப்பிட முடியல. ஆனா இவங்க ஜெபம் பண்ணிருக்கலாம், ஜெபமும் பண்ணல. என்ன பண்றாங்க? ஆனா ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அனுப்பி விடுறாரு படகுல. அவரு அனுப்பி விட்டதுனால அந்த புயல் காற்று வந்ததுனால இவரே அவர்கள் கூப்பிடாமலே போறார். ஒரு சில நேரத்துல பாத்தீங்கன்னா நம்ம ஊழியத்துக்கு கடவுள் அழைச்சிடுறார். அவர் ஆண்டவர் திட்டத்துக்கு அழைச்சிறார். ஊழியம் செய்யும்படியாக தேவன் ராஜ்யத்தை எழும்பி கட்டும்படியாக அழைக்கிறாரு. ஊழியத்து நிமித்தமாக ஒரு சில பாடுகள் கஷ்டங்களும் வரும் பொழுது அவர் தான் வந்து நம்மளுக்கு பாதுகாக்கிறார். அவர் தான் வந்து நமக்கு தூக்கி எடுக்கிறார். ஊழியத்தின் பாதையில அநேக துஷ்ட மிருகங்கள் போல மனிதர்களும் அவன் பொறாமை குணம் படைத்தவர்களும் அவன் நிறைய பேர் எழும்பிக் கொண்டுதான் இருக்கிறார்கள். அவர்களும் நம்மளை மீட்டெடுக்கிற தேவன் அவர் வல்லமுள்ள தேவன். அல்லேலூயா. அவர் தான் படகுல அனுப்புறாரு. அந்த சீஷர்களை மாட்டிக்கொள்கிறார்கள். அவரே வந்து அவர்களுக்கு மீட்டெடுக்கிறார். அல்லேலூயா. அதே போலதான் நம்ம ஊழியத்தின் பாதையிலும் குடும்ப பாதையிலும் ஏதோ சூழ்நிலை அவரே தான் வந்து நம்மளுக்கு மீட்டெடுக்கிற தேவனாகவே இருக்கிறார். அல்லேலூயா. அதுதான் அங்க நடந்தது. இரவின் நாலாம் ஜாமத்திலே இயேசு கடல் மேல் நடந்து அவர்களிடத்திற்கு வந்தார். அவர் கடல் கடலின் மேல் நடக்கிறதை சீஷர்கள் கண்டு கலக்கம் அடைந்து ஆவேசம் என்று சொல்லி பயத்தினால் அலறினார்கள். முன்னாடி அலைகளினால் அகப்பட்டதனால் பயந்து கொண்டிருக்கிறார்கள். எங்க படகு இங்கே கவிழ்ந்துருமா, அலை இங்க நடுக்கடலில் அடித்துக் கொண்டிருக்கிறது, காற்றின் வேகம் அதிகமா இருக்கிறது, நம்ம வீட்டுக்கு போவோமா, பிள்ளைகளை பார்ப்போமா என்று, இந்த படகு கரை சேருமா என்று எல்லாரும் பயத்தினாலும் கலங்கி கொண்டிருக்கிற நேரத்துல ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஜலத்தின் மேல் நடந்து கொண்டு வருகிறார். அந்த ஆண்டவராக இயேசு கிறிஸ்து பார்த்தும் பயப்படுறாங்க. ரெண்டு விதமான பயம் வந்துருச்சு. காற்றின் கடலையும் பார்த்தும் பயப்படுறாங்க. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து கடல் மேல் நடந்து வருவது பார்த்து பயப்படுறாங்க. இது யாரு இது மாதிரியா கடல் மேல் நடந்து வராங்க, ஒரு அதிசயமா இருக்குது. இது வரைக்கும் கடல் மேல யாரும் நடந்து வந்ததே கிடையாது. படகு மேலதானே வந்திருப்பாங்க, கப்பல் மேலதான் வந்திருப்பாங்க. அல்லேலூயா. இயற்கைக்கு அப்பாற்பட்ட தேவன் தான் நாம் ஆராதிக்கிற தேவன். அல்லேலூயா. கடல் மேல நெருப்புக்குள்ளாக போன சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ அவர்களுக்குள்ளாக ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அந்த அனல், அந்த அக்னி சூ சூளைக்குள்ளாக போகி அவர்களை மீட்டெடுத்த தேவன். அவர்களுடைய அவர்களுடைய அந்த நெருப்பின் வாசனை கூட அவர்களுடைய ட்ரெஸ் கூட எரியவில்லை என்ற விதம் சொல்கிறது. அவ்வளவு வல்லமுள்ள தேவன். அவர் ஜலத்தின் மேல் நடந்து வருவதை பார்த்து அவர்கள் பயப்படுகிறார்கள். ஒன்னு காற்றின் கடலை பார்த்து பயப்படுகிறார்கள். ஒன்னு ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஜலத்தின் மேல் நடந்து வருகிறதை கண்டும் பயப்படுகிறார்கள். அல்லேலூயா. அவர் கடல் மேல் நடந்து வருகிற சீஷர்கள் கண்டு கலக்கம் அடைந்து ஆவேசம் என்று சொல்லி பயத்தினால் அலறினார்கள். இருபத்தி ஏழாம் வசனம். உடனே இயேசு அவர்களுடனே பேசி, திடன் கொள்ளுங்கள், நான் தான், பயப்படாதிருங்கள். அல்லேலூயா. உடனே இயேசுவார் சொல்றாரு, பயப்படாதீங்கப்பா, ஏன்பா நான் தான் வந்து இருக்கிற வானத்தை பூமி படைத்த தேவன் நான் தான், இந்த கடலை படைத்தவர் நான் தான், இந்த க-, இந்த கடலுக்கு எல்லை போட்டது யாரு? ஆமே, நான், நான் வந்திருக்கிறேன், நீங்க பயப்படாதீங்கப்பா, திடன் கொள்ளுங்கள், நான் தான். அல்லேலூயா. இயேசு அவர்களுடனே திடன் கொள்ளுங்கள், நான் தான், பயப்படாதிருங்கள். இந்த பயம் இந்த மனிதர் குலத்துல எல்லா மனிதருக்கும் கேட்காமலே வந்துரும். பிள்ளைகளுக்கு இன்னும் திருமணமானா அது ஒரு பயம், கவலை சேர்த்து வந்துரும். அதுக்கப்புறம் கல்யாணம் பண்ணிட்ட பிறகு மாமியார் வீட்டுல எப்படி இருக்க போறான்னு ஒரு கவலை, பயம். அதுக்கப்புறம் குழந்தை இல்லைன்னா இன்னும் குழந்தை வரல, இன்னும் பயம், குழந்தை பிறக்கமா கவலை, பயம் ஒன்னா வந்து போகுது. கவலையும் பயம் ஒண்ணுதான். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அதுக்கப்புறம் ஸ்கூல் பிள்ளைகளுக்கு ஃபீஸ் கட்டணும், வளர்க்கணும், அது ஒரு கவலை, பயம். வாலி பிள்ளைகள் ஆயிட்ட பிறகு பிள்ளைகள் நல்ல ஒழுக்கமா இருக்காங்களா இல்லையா, அது ஒரு கவலை, பயம். ஸோ இந்த உலகத்துல கேட்காமலே எல்லா விஷயத்திலுமே கவலை, பயம் நம்மளை மேற்கொண்டுதான் இருக்கிறது. ஆண்டவர் சொல்றாரு, நீங்க திடன் கொள்ளுங்கள், திடன் கொள்ளுங்கள், நான் தான், பயப்படாதிருங்கள், உங்க பக்கத்துல நான் தான் இருக்கிறேன். அநேக அநேக நம்ம வாழ்க்கையில அநேக பிரச்சனைகள், சோதனைகள், ஏதோ சூழ்நிலை, ஏதோ ஒரு நெருக்கங்கள் நம்ம வாழ்க்கையில வரும்பொழுது நம்ம என்ன பண்றோம், பயப்படுறோம். ஆனா ஆண்டவர் நம்ம கூட தான் இருக்கிறார். ஆண்டவர் தான் சொல்லியிருக்கார், நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை, உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. பயப்படாதீங்க, நான் உங்க கூட தான் இருக்கிறேன். ஆண்டவர் சொல்றார், பயப்படாதீங்க. அநேக வாக்குத்தத்தங்கள் நம்மளுக்கு கொடுத்திருக்கிறார் வேத வசனத்தின் மூலமாக. ஏசாயெல்லாம் படிச்சு பாருங்க, பயப்படாதுங்கள், நான் உன் வலது கரத்தை நான் உன்னை தாங்குவேன், தப்பி வைப்பேன், ஏந்துவேன். தாய் கூட மறந்துடலாம், நான் உன்னை மறக்க மாட்டேன். நீ உயிரோடு இருக்க நாளெல்லாம் ஒருவன் உனக்கு எதிர்த்து நிற்பதில்லை. நான் மோசையோடு இருந்தது போல உன்னோடு கூட இருப்பேன். நீங்க சும்மா இருங்க, நான் உங்களுக்காக யுத்தம் பண்றேன். அநேக வாக்கு தத்தங்களை கர்த்தர் நம்மளுக்கு கொடுத்து நம்மோடு கூட இருக்கிறார். ஆவி நம்மோடு கூட இருக்கிறார். ஆவியான தாமே நம்ம தேவனுடைய பிள்ளைகளாக இருக்கிறோம் என்று சாட்சி கொடுத்திருக்கிறார். ஆனா நம்ம வாழ்க்கையில ஏதோ ஒரு அலைகள் போல பிரச்சனைகளும் கடல் காற்றை போல போராட்டங்களும் வாழ்க்கையில வரும்பொழுது நம்ம கலக்கம் அடைகிறோம். அது மனிதனுக்கு இருக்கிற ஒரு இயல்பு தான். ஆனால் கர்த்தர் கொடுத்த வாக்குத்தத்தத்தை மறந்துடாதீங்க. கர்த்தர் உங்களோடு கூட தான் இருக்கிறார். ஏசப்பா நம்மோடு கூட தான் இருக்கிறார். அவர் ஒருபோதும் நம்மை விட்டு விலகுவதும் இல்லை, கை விடுவதும் இல்லை. அவர் நம்மளோடு ஆவியில இணைந்திருக்கிறார். அல்லேலூயா. நாம் தேவனுடைய ஆஹ் ஆலயமாக இருக்கிறோம். நம்ம ஒரு பொழுதும் கலக்கம் அடைய தேவையில்லை. நம்ம ஒரு ஒரு பொழுதும் ஆலையில மூழ்கி போக மாட்டோம். ஒரு பொழுதும் நாம் பிரச்சனை மாட்டி மடிந்து போக மாட்டோம். அலைகள் நம்ம வாழ்க்கையில கடந்து போகலாம், பிரச்சனைகள் நம்ம வாழ்க்கையில கடந்து போகலாம், கடன் பிரச்சனைகளும் வியாதிகளும் கடந்து போகலாம். நாம் முழுக மாட்டோம் இயேசுவின் நாமத்தினால. ஏனால் கர்த்த கர்த்தர் நம்மளோடு கூட இருக்கிறார். அல்லேலூயா. திடன் கொள்ளுங்கள், நான் தான், பயப்படாதிருங்கள் என்று ஆண்டவர் சொல்றார். திடன் கொள்ளுங்கள் சொல்றாரு, பயப்படாதிருங்கள் சொல்றாரு. இதை பார்த்த பேதுரு என்ன பண்றாரு பாருங்க, இருபத்தி எட்டாம் வசனம். பேதுரு அவரை நோக்கி, ஆண்டவரே, நீரே ஆனால் நான் ஜலத்தின் மேல் ஜலத்தின் மேல் நடந்து உம்மிடத்தில் வர கட்டளையிடும் என்றான். அல்லேலூயா. உடனே பேதுரு, பன்னெண்டு சீஷர்களை ஒண்ணு ஒரு ரொம்ப முக்கியமான சீஷரு, துரு துருன்னு இருப்பாரு, மீன்கார சீஷரு.
அவர் தான் பேதுரு. ஆண்டவர் பார்த்த உடனே நானும் உங்க நீங்க நடக்கிறீங்களா, நானும் நடக்கிறேன்பா அப்படின்னு சொல்லிட்டு அவருக்குள்ளாக பெரிய ஆச்சரியம். நான் நடக்கிறேன்பா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு விசுவாசம் அவருக்குள்ள வந்துடுச்சு. அல்லேலூயா. கடவுள் யாருன்னு தெரிஞ்சிட்டா போதும், ஏசப்பா நம்ம கூட இருக்கு தெரிஞ்சிட்டா போதும், கடல் மேல அக்னி சூழல் கூட நம்ம நடப்போம், நம்மளுக்கு ஒண்ணுமே ஆகாது. அல்லேலூயா. முதலாவது அவர் அறிகின்ற அறிவில வளர வேண்டும். அந்த அறிவு உறவாக மாற வேண்டும். உடனே நடக்கிறார் பாருங்க. பேதுரு அவரை நோக்கி, ஆண்டவரே நீரே ஆனால் நான் ஜலத்தின் மேல் நடந்து உம்மிடத்தில் வர கட்டளையிடும். ஆமென். கேட்கிறாரு. உடனே இருபத்தி ஒன்பதாம் வசனம், அதற்கு அவர் வா என்றார். என்ன சொல்றாரு? அப்பா நான் தான்பா தேவனுடைய குமாரன், நான் தான்பா கடவுள், நான் தான்பா வானத்தை பூமி படைச்சேன், என்னால் மட்டும் தான் நடக்க முடியும், நீங்களாம் நடக்க கூடாதுன்னு ஆண்டவர் ஒரு வார்த்தை கூட சொல்லல. என்ன சொல்றாரு? அதற்கு அவர் வா வா. எல்லாரும் சொல்லுங்க வா. அவர் வா என்ற சொன்ன ஒரு வார்த்தை நிமித்தம் என்ன நடந்தது பாருங்க. அப்பொழுது பேதுரு படவே படவை விட்டு இறங்கி இயேசுவினிடத்தில் போக ஜலத்தின் மேல் நடந்தான். அல்லேலூயா. கடல் மேல் நடந்தார் பாருங்க. ஆண்டவர் சொன்ன வா என்ற வார்த்தை பிடித்து கொண்டு ஆமென் அந்த அந்த கடலை காற்றையும் முதல்ல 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 அதுக்கு முன்னாடி காற்று கடலை பார்த்து பயந்து கொண்டு அதே காற்று தான், அதே கடல் தான், அதே போராட்டம் தான். ஆனா வா என்ற சொன்ன வார்த்தை நிமித்தம் எதுவுமே பார்க்கல. அந்த வா என்ற வார்த்தை மாத்திரம் பார்த்து ஆமென் அவர் இறங்கி வரார். அல்லேலூயா. வா என்ற வார்த்தையை ஒரு காதால் கேட்கிறார் பேதுரு. விசுவாசம் கேள்வினால் வரும், கேள்வி தேவனுடைய வசனத்தினால் வரும். அவர் கை அசைக்கு கை அசைத்து வான்னு சொல்லல, இல்ல கண் அசைத்து வான்னு சொல்லல. அவர் ஏசாப்பா வாயை திறந்து சொன்னாரு வா. அல்லேலூயா. அந்த வா என்ற சத்தம் ஆமென் பேதுருடைய காதில் கேட்கப்பட்டது. விசுவாசம் கேள்வினால் வரும், கேள்வி தேவனுடைய வசனத்தினால் வரும். கர்த்தருடைய வார்த்தை கேட்க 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 நம்மளுக்குள்ளாக நமக்கே தெரியாம நம்ம இருதயத்தில் விசுவாசம் பெருகி கொண்டிருக்கிறது. அந்த விசுவாசத்தின்படி ஆக கடவுது எந்த காரியமா இருந்தாலும். அல்லேலூயா. ஸ்தோத்திரம். ஆமென். நேற்றைய தினத்துல ஒரு ஜபத்துல இருக்கும் பொழுது ஒருத்தருக்கு அஞ்சு வருஷமா ஆச்சு ஒன்னும் குழந்தை இல்லையா. ஆமென். அவங்களுக்கு ஜெபம் பண்ணிட்டு வந்திருக்கிறோம். அல்லேலூயா. ஒரு நாட்கள் கர்த்தர் பெரிய காரியங்கள் செய்வாங்க. தம்பதி ரொம்ப கஷ்டப்படுறாங்க, அந்த சகோதரி அழுகுறாங்க, அவங்களுக்காக ஜெபம் பண்ணோம். அல்லேலூயா. ஆமென். நூத்தி இருபத்தி எட்டாம் சங்கீதம் சொல்லி நாங்க ஜெபம் பண்ணோம். நூத்தி இருபத்தி எட்டாம் சங்கீதம் நீங்க முழங்கால் படிட்டு படிங்க. நூத்தி இருபத்தி எட்டாம் சங்கீதத்தின்படி நீங்க ஜெபம் பண்ணுங்க. கர்த்தர் நிச்சயமா தருவார். அது என்ன போட்டிருக்கிறது? உன் கையின் பிரயாசத்தை நீ சாப்பிடுவாய். கர்த்தருக்கு பயந்தவர் வழி நடக்கிற மனுஷன் பாக்கியவான். உன் மனைவி உன் வீட்டோரங்களை கனித்தரும் திராட்சை கொடியை போல இருப்பார்கள். உன் பிள்ளைகள் உன் பந்தியை சுற்றிலும் ஒளிமர கன்றுகளைப் போல இருப்பார்கள். நீ பிள்ளைகள் பிள்ளைகள் வாழ்வை காண்பாய். அல்லேலூயா. ஆபிரகாம் என்ற ஒரு மனுஷன் அழைத்து பெரிய நாடாக பெரிய தேசமாக கர்த்தர் மாற்றியிருக்கிறார். நீங்களை பயப்படாதீங்க, லேட்டா கொடுக்குற குழந்தைலாம் ரொம்ப பெஸ்டான குழந்தை தான் ஆண்டவர் கொடுப்பார் என்று அவங்க அந்த தம்பதிக்கு அந்த குடும்பத்தாருக்கு சொல்லும்போது ரொம்ப ஆச்சரியமாக ஏற்றுக்கொண்டார்கள். அல்லேலூயா. அப்ப கர்த்தருடைய வாக்குத்தத்தத்தை நம்ம பிடித்து கொண்டு அதை நம்ம காதால் கேட்க கேட்க அங்க விசுவாசம் பெருகுது. பேதுரு அதுக்கு முன்னாடி பயந்து காற்றின் கடலை பார்த்து பயந்து கொண்டிருக்கிற மனுஷன் ஆண்டவரை பார்த்து வா என்ற ஒரு வார்த்தை பிடித்து கொண்டு காதால் கேட்டு இருதயத்தை வைத்து இருதய நிறைவினால விசுவாசமாக தைரியமாக ஒரு கடல் மேல் இறங்குறார். ஒரு கால் எடுத்து வைக்கிறார். அல்லேலூயா.
படகுல இருந்து ஒரு கால் எடுத்து விற்கிறாரு, கடல் மேல் நடக்க ஆரம்பிக்கிறார். அல்லேலூயா, ஆமென். விசு விசுவாச கேட்ட கிரிகள் நம்ம இருக்க வேண்டும். வா என்ற வார்த்தை கேட்ட உடனே அவர் ஐயோ நான் வர முடியுமா என்று அவருக்குள்ளாக ஒரு சந்தேகம் ஏற்படல. ஆமென். படகுல ஓடி ஒளிந்து கொள்ளல. அவர் வா என்ற வார்த்தை கேட்ட உடனே அவர் நடக்க ஆரம்பிக்கிறார். ஒரு ஸ்டெப் எடுத்து வைக்கிறார். விசுவாச கேட்ட கிரியைகள் வைக்கிறார். அல்லேலூயா. நாம என்ன பண்றோம்? அநேக நேரத்துல நம்ம பிசினஸ் இருந்தாலும் சரி, எந்த ஒரு காரியமா இருந்தாலும் சரி, பார்த்து பயப்படுறோம். விசுவாச கேட்ட கிரிகள் நம்ம வாழ்க்கையில் இருக்க வேண்டும், இறங்க வேண்டும். அல்லேலூயா. ஒரு சில நேரத்தில் தண்ணீர் மேல் நடக்கிற சூழ்நிலை ஏற்படும், நாம் நடந்துதான் ஆக வேண்டும். அல்லேலூயா. பாருங்க, அதற்கு வா என்ற அப்பொழுது வா என்றார். அப்பொழுது பேதுரு படவை விட்டு இறங்கி இயேசுவினிடத்தில் போக ஜலத்தின் மேல் நடந்தான். ஆமென், நடந்தான். முப்பதாம் வசனம், காற்று பலமாயிருக்கிறதை கண்டு பயந்து, மறுபடியும் பயம். இது வந்து பேதுருக்கு மட்டும் தான் பயம், படகுல இருக்கிறவங்களுக்கு பயம் கிடையாது. இவர் கடல் மேல் நடந்துட்டார்ல. காற்று பலமா இருக்கிறதை கண்டு பயந்து அவிழ்ந்து போகையில் ஆண்டவரே என்னை ரட்சியும் என்று கூப்பிட்டான். இங்கேதான் இது விசுவாசத்தை துவக்கினவர் முடிக்கிறவருமா இருக்கிறார். இவர் விசுவாசத்துல இவர் இறங்கிட்டார். ஆண்டவர் சொன்ன வார்த்தை சத்தத்தை கேட்டு இறங்கிட்டாரு, கடல் மேல நடக்க ஆரம்பிச்சிட்டாரு. அதுக்கப்புறம் அந்த வா என்ற சத்தத்தை கேட்டுக்குன்னு அவர் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து பார்த்து கொண்டே தான் இவர் நடந்திருக்கணும். அப்புறம் காற்றையும் கடலும் கொஞ்சம் பார்த்தாரு, ஆண்டவர் பாக்குறதை விட்டுட்டாரு, கர்த்தருடைய வார்த்தை கேட்கறதை விட்டுட்டாரு. உடனே முழுக ஆரம்பிக்கிறார். நம்ம வாழ்க்கையில கூட கர்த்தருடைய வார்த்தை கேட்கும் போது நம்மளுக்குள்ளாக நம்மளுக்கே தெரியாம விசுவாசம் பலன் நம்மளுக்கு உருவாகி உண்டாக்கி கொண்டிருக்கிறது, பெருகி கொண்டிருக்கிறது, விசுவாசம் பெருகி கொண்டிருக்கிறது. ஆமென். ஆனால் காற்றின் கடலிலும் நம் வாழ்க்கையில் வருகிற பிரச்சனைகளை போராட்டங்களை பார்க்கும் பொழுது ஐயோ முழுகிற சூழ்நிலை போல ஏற்படுகிறது. நம்ம வாழ்க்கையில என்ன பக்கத்துல கூட காற்றடிக்கலாம், பக்கத்துல கூட போராட்டங்கள் இருக்கலாம். வேதம் சொல்லுகிற உன் பக்கத்தில் ஆயிரம் பேர், உன் வலது புறத்தில் பதினாறாயிரம் பேர் விழுந்தாலும் அதை உன்னை அணுகவே அணுகாது. நாம் யாரை பார்க்கிற, நம்ம இயேசு கிறிஸ்துவை பார்க்க வேண்டும். அவருடைய வாக்குத்தத்தத்தை அறிக்கை பண்ண வேண்டும். அதிகாலையில் வேளையில் அவர் தேட வேண்டும். அல்லேலூயா. நம்ம தானியேல் போல தினமும் மூன்று வேளை நாம் ஜெபிக்கிறதா இருக்க வேண்டும். உபவாசம் பண்ணி ஜெபிக்கிறதா இருக்க வேண்டும். கர்த்தர் சமூகத்தில் காத்திருந்து ஜெபிக்கிறதா இருக்கும் பொழுது காற்று கடல் பக்கத்துல தான் போவோம், ஆனா நம்மளை சேதப்படுத்தாது. உன் பக்கத்தில் ஆயிரம் பேர், உன் வலது புறத்தில் பதினாறாயிரம் பேர் விழுந்தாலும் அது அணுகாது. இவர் காற்று கடலையும் பார்க்கிறாரு, முழுக ஆரம்பிக்கிறாரு. அல்லேலூயா. அவர் ப அவர் காற்று பலமா இருந்து கண்டு பயந்து அவிழ்ந்து போகையில் ஆண்டவரே என்னை ரட்சியும் என்று கூப்பிட்டான். பாருங்க, விசுவாசம் நடந்துட்டாரு. அதுக்கப்புறம் காற்று கடலை பார்த்து முழுக ஆரம்பிச்சிட்டாரு. மறுபடியும் அவர் தான் கூப்பிடுறாரு. அல்லேலூயா. என்ன பண்றாரு? ஏசப்பா கூப்பிடுறாரு, என்னை ரட்சியும் என்று கூப்பிட்டான். அது ரொம்ப முக்கியமான பாயிண்டாங்க. என்னை ரட்சியும், என்னை மீட்டெடுங்க, என்னை தூக்கிடுங்க, என்னை ரட்சியும் என்று அவர் கூப்பிடுறாரு. அநேக பேர் என்ன பண்றாங்க, கிறிஸ்தவர்கள் கூட ஏதோ ஒரு காற்று கடலை பார்த்து அந்த குடும்ப வாழ்க்கையிலயோ ஏதோ முழுகிற சூழ்நிலை வருது. கடல்ல முழுகிற மாதிரி, வியாதியில முழுகிற மாதிரி, தரித்திரத்துல முழுகிற மாதிரி ஒரு சோதனைகள் வந்தாலும் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து தான் நீங்கள் கூப்பிட வேண்டும். அல்லேலூயா. அவர் தான் கூப்பிட வேண்டும். அவர் தான் நம்மளை ரட்சிக்கிறவர், அவர் தான் நம்மளை மீட்கிறவர், அவர் தான் நம்ம கடலிலிருந்து நம்மளை கடலிலிருந்து மீட்க மீட் மீட்கெடுக்கிற வியாதி சுகம் கொடுக்கிறவர். அல்லேலூயா. அவர் நோக்கி பார்க்க வேண்டும். பேதுரு ஆண்டவரே நீங்க சொல்லிட்டீங்க, நடந்துட்டேன், என்னைய கைவிட்டுட்டீங்க அப்படி சொல்லல. ஆண்டவரை கைவிட்டாரு. இவர் காற்றின் கடலையும் பார்த்து என்ன பண்றாரு?
அவர் மூழ்கிட்டார். ஆனா அப்போ அவர் மூழ்கினாலும் பரவாயில்ல, ஆண்டவர் நோக்கி கூப்பிடுறாரு. எந்த சூழ்நிலை, எந்த ஒரு க- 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 தாழ்ச்சின மரண பள்ளத்தாக்கே நடந்தாலும் நம்ம ஏசப்பா கூப்பிடுகளா இருக்க வேண்டும். கூப்பிடுறதுனால தான் மறுபடியும் வந்து உதவி செய்யறாரு பாருங்க. முப்பத்தி ஒண்ணாம் வசனம், உடனே இயேசு கையை நீட்டி அவனை பிடித்து, அற்ப விசுவாசியே, ஏன் சந்தேகப்பட்டாய்? அவர்கள் படவில் ஏறின உடனே காற்று அமர்ந்தது. என்ன கேட்கிறாரு? அற்ப விசுவாசியே, அற்ப விசுவாசியே, ஏன் கொஞ்சம் விசுவாசம் கூட இல்ல? நான் தான் உன் கூடவே இருக்கிறேனே, கர்த்தருடைய நான் தான் என்னுடைய வார்த்தை சத்தம் உன் காதால கேட்டியே, ஏன் உனக்குள்ளாக அற்ப விசுவாசம் வந்தது? ஹல்லேலூயா. அப்ப கர்த்தர் நம்மளுக்கு ஏசப்பா கூட இருந்தவங்களுக்கே ஒரு, ஒரு சின்ன அற்ப விசுவாசம் வரும்பொழுது முழுகிற சூழ்நிலை. நாம எப்படி இருக்கிறோம்? நாம் க- நம்ம நம்மளுடைய பிரச்சனைகளை பார்த்து நம்ம அஹ், முழுகிற மாதிரி இருக்கிறோமா? போராட்டத்தை பார்த்து முழுகி கொண்டு இருக்கிறோமா? அற்ப விசுவாசம் இருக்கிற எந்த சூழ்நிலை கர்த்தர் தூக்கி எடுக்க வல்லமுள்ள தேவனாக இருக்கிறார். அவர் விசுவாசத்தை குறித்து தான் நீங்க சொல்றாரு. அற்ப விசுவாசி ஏன் சந்தேகப்பட்டாய்? ஆமென். அற்ப விசுவாசம், அவிவிசுவாசம், அதுக்கு மு- அடையாளம் என்னவென்றால் சந்தேகம். கடவுளை செய்வாரா செய்ய மாட்டாரா என்ற ஒரு சந்தேகம். ஆதாம் காலத்துல போய் பாருங்க, பிசாசானுக்கு அவனுக்கு பெரிய த வல்லமை கிடையாது, தந்திரம் தான். நமக்குள்ளாக சந்தேகத்தை உண்டு பண்ணுவான். கர்த்தர் இந்த வாக்குத்தத்தத்தை கொடுத்துட்டாரா, இந்த காரியத்தை செஞ்சுட்டாரா என்று நம்மளுக்குள்ளாக ஒரு சந்தேகம் உண்டாகும். பிசாசானவன் அவனுக்கு பெரிய பலமே கிடையாது, அவனுக்கு இருக்கிறது தந்திரம். அந்த சந்தேகத்தை நம்மளுக்குள்ளாக நுழைத்து விட்டான் என்றால் அவிவிசுவாசம் வந்துவிடும். அல்லேலூயா. கர்த்தர் நிச்சயமாக என்னை வாலாக்காமல் தலையாக்குவார். அல்லேலூயா. நிச்சயமாக கீழாக்காமல் மேலாக்குவார். பூமியில சகல ஜாதிகளை என்னை மேன்மையாக வைப்பார். ஏற்ற காலத்தில் என்னுடைய தேசத்தில் மழை பெய்யும், கையிட்டு செய்கிற வேலைகளை ஆசீர்வதிக்கும். கர்த்தர் தமது பொக்கிஷங்களாக வானத்தை திறப்பார். அநேக ஜாதிகளுக்கு கடன் கொடுப்பேன், கடன் வாங்காதிருப்பேன். அந்த வாக்குத்தத்தத்தினால் என்னை நிரப்புவார் என்று அந்த விசுவாசம், அந்த தைரியமும், அந்த உறுதியும் நம்மளுக்குள்ளாக இருக்க வேண்டும். அல்லேலூயா. அவிவிசுவாசத்துக்கு ஒரு அடையாளம் அது பயம். அவிவிசுவாசத்துக்கு அடையாளம் ஒரு சந்தேகம். அவிவிசுவாசத்துக்கு அடையாளம் அவன் பதற்றம். ஆனா விசுவாசத்துக்கு அடையாளம் ஒரு தைரியம். விசுவாசத்துக்கு ஒரு அடையாளம் நம்ம வாழ்க்கையில பெருக்கம். விசுவாசத்தின் அடையாளம் நாம் செய்வதெல்லாம் கர்த்தர் வாக்கிய செய்வாராக. அல்லேலூயா. விசுவாசம் கேள்வினால் வரும், கேள்வி தேவனுடைய வசனத்தினால் வரும். நம்ம விசுவாச கேட்ட கிரியைகள் நம்ம ஒரு கால் எடுத்து நடக்கிறவர்களாக இருக்க வேண்டும். ஒரு வேளை நாம மூழ்க ஆரம்பிச்சாலும் ஆண்டவர் அவர் தூக்கி எடுக்கிற தேவனாக இருக்கிறார். விசுவாசத்தை துவக்கினவர் முடிக்கிறவருமாக இருக்கிறார். அவர் மூழ்கும் போது கூட அவர் பேதுருக்கு நோக்கி கூப்பிடுகிறதை பார்க்க வேண்டும். ரட்சியும் என்று கூப்பிடுகிறதை பார்க்கிறோம். நம்ம வாழ்க்கையில மரண பள்ளத்தாக்கிலும் வியாதியிலும் கஷ்டத்தில் போகும் பொழுது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நோக்கி கூப்பிடுகிறவர்களாக இருக்க வேண்டும். தகப்பனே, எங்கள் விசுவாசத்தில் பெருக கர்த்தர் கிருபை செய்வீராக. இந்த நாட்களில எங்கள் வாழ்க்கையில கடல் மேல் நடக்க, பிரச்சனை மேல் நடக்க, போராட்டத்தின் மேல் நடக்க, போராட்டத்திலே நாங்கள் பிரச்சனை மூழ்காதபடிக்கு எங்களை எங்களை பாதுகாத்துக் கொள்ளும்படியாக ஜெபிக்கிறேன். நாட்களை எங்கள் கொண்டு யாருக்கெல்லாம் பிசாசு பிடிந்தும், கொள்ளை வியாதிந்தும், கேன்சர் வியாதிந்தும், மரித்தோர் எழுப்ப சித்தமா இருக்கிறீரோ எங்களை கொண்டு பயன்படுத்தும்படியாக ஜெபிக்கிறோம். எல்லாம் துதிக்க மகிமை உமக்கே செலுத்தி.